வணக்கம். கீழாநெல்லி. கீழாநெல்லி என்றாலே மஞ்சள் காமாலையை குணப்படுத்தும் மூலிகை என்பது பெரும்பாலானவர்களுக்கு தெரிந்திருக்கும். ஆனால் மஞ்சள் காமாலையுடன் நின்றுவிடவில்லை இதன் சேவை. கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு மேலாக ஆயுர்வேத மருத்துவத்தில் பயன்பட்டு வரும் கீழாநெல்லியை இன்னமும் ஆய்வு ஆய்வு செய்து கொண்டிருக்கிறார்கள் விஞ்ஞானிகள். சாதாரணமாக களைச்செடி குப்பையில் வளரும் ஒரு சின்னஞ்சிறிய செடிக்குள் இத்தனை மருத்துவ குணங்களா என கொண்டாடுகிறது உலகம். ஆனால் உள்ளூர் மாடு விலை போகாது என்பது போல அருகில் இருக்கும் அற்புதத்தை நாம் அவ்வளவாக கண்டுகொள்வதே இல்லை. இந்தியாவின் அனைத்து பகுதிகளிலும் வளரும் இந்த இலைகளின் அடிக்காம்பில் வரிசையாக காய்கள் காய்த்திருப்பதால் கீழ்காய் நெல்லி என அழைக்கப்பட்டது. பேச்சு வழக்கில் கீழா நெல்லி, கீழ்வாய் நெல்லி, கீட்கா நெல்லி என அழைக்கப்படும் கீழாநெல்லியின் மருத்துவ குணங்களை கேட்டால் மலைத்து போவீர்கள். கீழாநெல்லி கண் சம்பந்தமான நோய்கள், சர்க்கரை வியாதி, நாள்பட்ட புண் ஆகியவற்றை போக்கும் என்பதுதான் முதன்மையான கருத்து. கீழாநெல்லி இலையுடன் சிறிது மஞ்சளை சேர்த்து அரைத்து உடலில் தேய்த்து பதினைந்து நிமிடங்கள் ஊறவிட்டால் தோல் நோய்கள் குணமாகும். கீழாநெல்லியை செடியை நன்றாக அரைத்து சொறி சிரங்கு படைகளில் பற்று போட்டால் உடனே குணமாகும். கீழாநெல்லி செடியை நன்றாக மென்று பல் துலக்கி வந்தால் பல்வலி குணமாகும். மேலும் செடியை நன்றாக மென்று ஈறுகளில் சாறு நன்றாக படிய வைத்திருந்தால் ஈறு நோய்கள் குணமாகும். கீழாநெல்லி செடியுடன் கரிசலாங்கண்ணி இலையை சம அளவு எடுத்து பால் விட்டு அரைத்து நெல்லிக்காய் அளவு பாலுடன் காலை மாலை இருவேளை உட்கொண்டு வந்தால் இரத்த சோகை, இரத்த குறைவு நோய் நீங்கும். கல்லீரல் தொடர்பான நோய்களும் குணமாகும். கல்லீரல் பிரச்சனைகளுக்கு லட்சங்களில் பணத்தை செலவழித்து பெரும் வைத்தியத்தை இலவசமாக தருகிறது கீழாநெல்லி. இன்றைக்கு மனிதர்களுக்குள்ள மற்றொரு பெரிய நோயான நீரிழிவு நோய்க்கு தீர்வு சொல்கிறது இந்த சிறிய செடி. இதை அரைத்து பாலுடன் கலந்து தொடர்ந்து உட்கொண்டு வந்தால் இரத்தத்தில் சர்க்கரை அளவு குறையும். இது மட்டுமா, குடல் புண், தொண்டை நோய்கள், வயிற்று பிரச்சனை, அதிக உஷ்ணம், கண் நோய்கள், மாதவிடாய் பிரச்சனைகள், பசியின்மை, தீராத அழுகிய புண்கள், வீக்கம் என எத்தனையோ பிரச்சனைகளை தீர்த்து வைக்கிறது கீழாநெல்லி. கீழாநெல்லி பொடி, நெல்லிக்காய் பொடி, கரிசலாங்கண்ணி பொடி ஆகிய மூன்றையும் சம அளவு எடுத்து தேனில் குழைத்து உண்டு வந்தால் அடிக்கடி வரும் சளித்தொல்லை குறையும், இரத்த சோகை மாறும், உடலில் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். கீழாநெல்லி புற்றுநோய்க்கு எதிராக செயல்படுவதாக நவீன ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. மஞ்சள் காமாலை நோய்க்கு கீழாநெல்லியை விட கை கண்ட மருந்து வேறு எதுவும் இல்லை. இதை ஆங்கில மருத்துவர்களும் ஒப்புக்கொள்கிறார்கள். நவீன மருத்துவ வசதிகள் இல்லாத அந்த காலத்திலேயே கண்களில் உள்ள வெண்கரு மஞ்சளாக மாறுவதை வைத்து மஞ்சள் காமாலையை கண்டுபிடித்த முன்னோர்கள் கீழாநெல்லியும் ஆட்டுப்பாலையும் மட்டுமே கொண்டு அந்த காலத்தில் உயிர்கொல்லி நோயான மஞ்சள் காமாலையிலிருந்து காத்து கொண்டார்கள். கீழாநெல்லி செடி, கரிசலாங்கண்ணி இலை, தும்பை இலை, சீரகம், பொன்னாங்கண்ணி ஆகியவற்றை சம அளவு எடுத்து காய்ச்சி பசும்பால் விட்டு அரைத்து கோழிக்குண்டு அளவு காலை மாலை இருவேளையும் பாலுடன் குடித்து வந்தால் ஏழு நாட்களில் மஞ்சள் காமாலை குணமாகும். இரண்டு கீழாநெல்லி செடி, நான்கு ஏலக்காய் அரிசி, ஒரு காசு எடை மஞ்சள் தூள், ஒரு சின்ன வெங்காயம் ஆகியவற்றை பால் விட்டு அரைத்து காலை மாலை இருவேளையும் பாலுடன் குடிக்க கொடுத்தாலும் மஞ்சள் காமாலை குணமாகும். அதே நேரத்தில் கிராமப்புறங்களில் இன்றைக்கும் கீழாநெல்லி செடியுடன் வெள்ளாட்டு பால் விட்டு அரைத்து காலையில் வெறும் வயிற்றில் நெல்லிக்காய் அளவு ஆட்டுப்பாலுடன் உட்கொண்டு மஞ்சள் காமாலையிலிருந்து குணமாகிறார்கள். இந்த மூன்று முறைகள் எந்த முறை உங்களுக்கு எளிதாக இருக்கிறதோ அதை பயன்படுத்தி கொள்ளலாம். கீழாநெல்லி பொடி, சூரணம் ஆகியவை சித்த மருந்து கடைகளில், காதி கடைகளிலும் கிடைக்கின்றன. சமீபத்தில் பிரபல பாடலாசிரியர் நா. முத்துக்குமார் அவர்களையும் எடுத்து சென்றது இந்த மஞ்சள் காமாலை நோய்தான். ஆகவே மனிதகுலம் நோயின்றி வாழ்வதற்காகவே நம் காலடியில் கிடக்கும் கீழாநெல்லிக்கு இனியாவது மரியாதை செய்வோம். அனைத்து வீடுகளிலும் வளர்ப்போம். நோயின்றி வாழ்வோம். நன்றி.